ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆடியோ வீடியோ கிளியரா இருக்கா? ஆடியோ வீடியோ சைட்லையும் கிளியரா இருக்கா? ஸோ இன்னைக்கு நம்ம டாபிக், நம்ம ஷெட்யூல கொடுத்துருக்க டாபிக் என்னது? இந்தியன் பாலிட்டி, அவ்வளோதான். ஓகே, இந்தியன் கான்ஸ்டிடியூஷன், இந்திய அரசியல் அமைப்பு. எல்லாரும் சிக்ஸ்டி டேஸ் பிளானர் பாத்தீங்களா? எல்லாரும் சிக்ஸ்டி டேஸ் பிளானர் பாத்தீங்களா? காட்டணுமா? பார்க்காதவங்க பாத்துக்கங்க. ஸோ இப்போ என்ன பிளான்னா ஒன்றும் இல்லை. இப்போ இன்னும் இந்த ஒவ்வொரு திங்களும் என்ன நடத்தணும், அது அடுத்த திங்காம உங்களுக்கு டெஸ்ட். உதாரணத்துக்கு வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து அடுத்த வர திங்கிழமை உங்களுக்கு டெஸ்ட். சரியா? இப்போ நாளைக்கு வந்து என்ன நடத்துவோம்? நாளைக்கு காலையில் நாலு மணிக்கு simplification, current affairs part two, புரியுங்களா? திருக்குறள். சரியா? இன்னைக்கு ஏன் இப்போ பெண்டிங் விட்டுருக்கோம்னா, இன்னைக்கு நடத்த வேண்டிய அந்த நேச்சர் ஆஃப் இந்தியன் எக்கனாமி வந்து நாளைக்கு நடக்கும். அடுத்து பிரியாம்பிள், அப்புறம் இலக்கணம். சரிங்களா? இலக்கணம் வந்து இன்னைக்கு நடத்துறது வந்து நாளைக்கு டெஸ்ட். சரியா? ஒரே நிமிஷம், இது அப்டேட் பண்ணது கிடையாதுல்ல, சாரி, இது அப்டேட் பண்ணது கிடையாது. ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். எல்லாரும் பிளானர் பாத்தீங்களா? Latest planner.
ஆ நான் போட்டுறேன் போட்டுறேன் போட்டுறேன். கணபதிவேல் பிளானர் பார்த்தீங்களா? நம்ம ரிலீஸ் பண்ணிக்க பிளானரா? ஸோ இப்போ இன்னைக்கு நடத்துகிற இந்த இந்திய அரசியலமைப்பு நாளைக்கு டெஸ்ட், சரியா? அதுதான் கொடுத்துருக்கோம், வேற எதுவும் இல்லை, சரியா? நான் உங்களுக்கு காட்டுறேன், அப்டேட் பிளானர் காட்டுறேன். இதில் இது பண்ண முடியல, நான் காட்டுறேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பிளானர் படி, சரியா? இப்போ வந்து நாளைக்கு வந்து இன்னைக்கு வந்து இந்திய அரசியலமைப்பு டாபிக். இதில் என்னென்ன சார் படிக்கணும்? வர திங்கக்கிழமை, அதாவது நான் டேட் வந்து மே பன்னெண்டு, கரெக்டா? மே பன்னெண்டு வர திங்கக்கிழமை, கரெக்டா? மே பன்னெண்டு. அதில் உங்களுக்கு இந்திய அரசியலமைப்பு தேர்வுன்னு இருக்கும். நீங்கள் படிக்க வேண்டியது வந்து டென்த்து பாலிட்டி புக்கு. அதில் முதல் லெசன் இந்திய அரசியலமைப்பு, சரியா? அதே மாதிரி டுவெல்த்து பாலிட்டி, அதுலேயும் முதல் லெசன், அந்த லெசன் பேர் இந்திய அரசியலமைப்பு தான். இந்த ரெண்டு லெசன் நீங்க படிச்சாலே போதும், சரியா? இந்திய அரசியலமைப்பு. இதே மாதிரி இந்த சிக்ஸ்டி டேஸ் பிளானருக்கு என்னென்ன டேட்ல டெஸ்ட் போட்டுருக்காங்களோ அந்த டெஸ்ட்டுக்குரிய ஸ்டடி மெட்டீரியல் வந்து உங்க குரூப்ல வந்துடும், சரியா? அந்த ஸ்டடி மெட்டீரியல் வந்து குரூப்ல வந்துடும். டுமாரோ டெஸ்ட் எதுவும் இல்லையே, இப்போ நாளைக்கு டெஸ்ட் ஒன்று சொன்னீங்களா? இல்லை இல்லை, நாளைக்கு எதுவும் டெஸ்ட் இல்லையே. நாளைக்கு காலைல நாலு மணிக்கு வந்து சிம்பிளிஃபிகேஷன் கிளாஸ், காலைல ஏழு மணிக்கு கரண்ட் அஃபேர்ஸ், காலைல மூணு மணிக்கு திருக்குறள், சாயங்காலம் நாலு மணிக்கு வந்து எக்கனாமிக்ஸ் கிளாஸ், நைட்டு ஏழு மணிக்கு வந்து பாலிட்டி கிளாஸ், சரிங்களா? நைட்டு ஒன்பது மணிக்கு வந்து இது. இன்னைக்கு ஏன் கிளாஸ் இது பண்ணாலும் நாங்கள் ஷெடியூல் ரிலீஸ் பண்றதுனால இன்னைக்கு கிளாஸ் வந்து இது பண்ணல, சரியா? அப்படியுமே காலையில் நாலு மணிக்கு கரெக்டான கிளாஸ் என்ன பண்ணிட்டோம், ஊடால பூந்து எடுத்துட்டோம் அந்த மேக்ஸ் கிளாஸ், சரியா? உங்க அடுத்த கிளாஸ் வந்து நைட்டு ஒன்பது மணிக்கு, அடுத்து நாளை காலையில நாலு மணிக்கு தான் கிளாஸ். இந்த ரெண்டு லெசன் மட்டும் நல்லா படிங்க. இந்த ரெண்டு லெசன் வந்து இங்கிலீஷ் மீடியம் தமிழ் மீடியம் பிளஸ் அது போக லாஸ்ட் பதினஞ்சு வருஷம் டிஎன்பிஎஸ்சி ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர்ல கேட்ட பாலிட்டி, இது ஃபுல்லா சேர்த்து நான் உங்களுக்கு ஒரு பிடிஎஃப் கொடுப்பேன். அது வந்து இந்த கிளாஸ்க்கு வர்றவங்க மட்டும்தான். சரியா? சாரி, பிரைம் பேக்கேஜ் எடுத்தவங்க மட்டும், புரியுதுங்களா? பிரைம் பேக்கேஜ் எடுத்து மட்டும் அவங்களுக்கு இந்த ரெண்டு லெசன் மட்டும் படிங்க போதும். ரைட்டா? இது ஏற்கனவே நான் நடத்திருக்கேன், உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். அதனால இது மட்டும் நான் உங்களுக்கு என்ன பண்றேன், ரெக்கார்டிங் லிங்க் உங்களுக்கு கொடுத்துறேன். சரியா? இது ஏற்கனவே உங்களுக்கு நடத்திருக்கேன். ஸோ இந்தியன் பாலிட்டியில அஃபிஷியல் சிலபஸ் படி முத முதல் ஸ்டார்டிங் ஆகிற டாபிக் இதுதான், இந்திய அரசியலமைப்பு தான். சரியா? டென்த் புக்ல பாலிட்டியில முதல் லெசனு, டுவெல்த் புக்கு பாலிட்டியில முதல் லெசன், அவ்வளவுதான். சரியா? ஒரு வாரம் ஃபுல்லா கிளாஸ் இருக்கும்பா, அடுத்த வாரம் ஃபுல்லா டெஸ்ட் இருக்கும்பா. டெஸ்ட் டெஸ்ட்ல பூரா டயர்ட் ஆயிருவீங்கப்பா. சரியா? ஸோ இது நேரா நடத்திருக்கேன், அந்த லிங்கை நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். சரியா? ஓகே மக்களே. ஸோ அதனால நாளை காலைல மேக்ஸ் கிளாஸ் வழக்கமாக எப்பயும் போல வந்துருங்க. இந்த சிக்ஸ்டி டே பிளான் பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க போதும். வேற எதுவுமே நீங்க புதுசா படிக்க வேண்டாம். இதுல என்ன கொடுத்துருக்கணும் அதை மட்டும் படிங்க, ஃபோக்கஸ் பண்ணுங்க போதும். சரியா? வேற டவுட்ஸ் இருக்கா? பிளானர் புதுசா இருக்க பிளானர் பத்தி, கிளாஸஸ் பத்தி, டைமிங் பத்தி வேற டவுட் இருக்கா உங்களுக்கு? ஷாலினி, அனிதா, கணபதி, சசிரேகா அண்ட் சரவணன். சரியா? நைட் ஒன்பது மணிக்கு இலக்கணம் கிளாஸா சந்திப்போம். அதாவது இன்னைக்கு இந்த வாரம் திங்கக்கிழமை நடத்துறோமோ அது அப்படியே அடுத்த திங்கக்கிழமை டெஸ்ட். பிளானர் நீங்க கரெக்டா பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிளியரா தெரியும். சரியா? அதுதான் பிளானர். ஓகேவா? நாளைக்கு என்ன நடத்துறோமோ அப்படியே அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை டெஸ்ட். அதாவது இதுல உங்களுக்கு பக்காவா இருக்கும், எதுவுமே இது பண்ண இது பண்ண தேவையே கிடையாது. சரியா? சரி, போயிட்டு ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு வாங்க. இந்த ரெண்டு லெசனா படிங்க. ஒன்பது மணிக்கு சந்திப்போம். நான் நடத்திருக்கேன், அந்த நடத்தின லிங்க் வந்து உங்களுக்கு ஷேர் பண்றேன். ठीक है, பாய்.